வணக்கம். இலங்கை செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் முதலாவது வெளிநாட்டு பயணம் இந்தியாவுக்கா? ஜனாதிபதி அனுரவின் எதிர்கூட்டணி இப்போது டமால். ஜனாதிபதி Anura Kumara ஒரு நல்ல ராஜதந்திரி, எரிக் சொல்ஹெய்ம் பாராட்டு. அமைச்சர்கள் காலி செய்த பங்களாக்களில் விட்டு சென்ற புதையல் காலி முகத்திடலுக்கு வருகின்றனவா? இனி விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்தன அரசியல் செயற்பாடுகளில் இருந்து ஒதுங்கிக் கொள்ளப் போவதாக அறிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சரவை பேச்சாளரும் முன்னாள் போக்குவரத்து மற்றும் ஊடகத்துறை அமைச்சருமான பந்துல குணவர்தன கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ள அவர், கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக ஹோமாகம பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினராக, பிரதி அமைச்சராக, கேபினட் அமைச்சராக முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளேன். நான் பிரதிநிதித்துவப்படுத்திய பிரதேசத்தை முடிந்தளவு அபிவிருத்தி செய்துள்ளேன். இந்த நிலையில் எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிடாமல் அரசியலிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளவும், எதிர்வரும் ஓரிரண்டு வருடங்களை இன்னொரு கலாநிதி கற்கை விடயங்களில் கவனம் செலுத்தவும் தீர்மானித்துள்ளேன். அதுடன் முன்னர் போன்று மீண்டும் சினிமா தயாரிப்பாளராக செயற்படவும் விருப்பம் கொண்டுள்ளேன். மற்றபடி இனி அரசியலுக்கு திரும்பி வரும் எண்ணம் இல்லை என தெரிவித்துள்ளார். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி மற்றும் தேசிய பொருளாதார அபிவிருத்தி திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு தற்போது சிறந்த தருணம் உருவாகியுள்ளதாக தெரிவித்துள்ள பிரதமர் ஹரிணி அமரசூரிய, நெறிப்படுத்தப்பட்ட திட்டத்தின்படி செயல்பட வேண்டும் என்பதே புதிய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் குறிப்பிட்டார். வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சராக பதவியேற்றுள்ள பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று முன்தினம் அமைச்சின் அதிகாரிகளை அமைச்சின் கேட்போர் கூட்டத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இக்கலந்துரையாடலின் போது அமைச்சு மற்றும் அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களின் அதிகாரிகள் நிறுவனங்களின் தற்போதைய நிலைமை மற்றும் அவற்றின் செயல்பாடுகள் மற்றும் நிறுவனங்களுக்கு எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து விளக்கமாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் சர்வதேச வர்த்தகத்தில் அபிவிருத்தி, உணவு பாதுகாப்பு, அத்தியாவசிய பொருட்களின் விலை வெளிப்படைத்தன்மை, இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் நுகர்வோர் பொருட்களின் தரம், ஏற்றுமதி பொருட்களின் தரம் போன்ற விடயங்கள் தொடர்பில் பிரதமர் இதன் போது கேட்டறிந்து கொண்டார். மேலும் தொழில் முனைவோரின் திட்டங்களுக்கு கடன் வழங்குதல், தொழிற்சாலைகளுக்கு தேவையான மூலப்பொருட்களை தொடர்ந்து வழங்குதல், பொது நிறுவனங்களின் மறுசீரமைப்பு, அமைச்சின் கீழ் இயங்கும் ஒவ்வொரு ஸ்தாபனங்கள் தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்ட பிரதமர் நிறுவனங்களில் அடையாளம் காணப்பட்ட பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். இலங்கையில் உணவு பாதுகாப்பு தொடர்பில் தனியான அதிகார சபையொன்றை ஸ்தாபித்தல் மற்றும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான சட்டங்களை அறிமுகப்படுத்துவது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டதுடன் பொருளாதார வளர்ச்சிக்கான வாய்ப்பை அதிகபட்சமாக பயன்படுத்துவதற்கும் அனைவரும் கூட்டாகவும் நெறிப்படுத்தப்பட்ட திட்டத்தின்படியும் செயல்பட வேண்டும் என்று பிரதமர் அதிகாரிகளை வலியுறுத்தினார். நிறுவனங்களுக்கிடையில் நல்ல ஒருங்கிணைப்பை பேண வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். ஜனாதிபதி Anura Kumara தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என பிரதான எதிர்ப்பான ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பந்துலால் பண்டாரிகொட கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய ஜனாதிபதியால் முன்னெடுக்கப்படும் மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களுக்கு எதிர்த்தரப்பினர் என்ற ரீதியில் நாம் ஒருபோதும் எதிராக செயற்பட மாட்டோம். அரசியல் கலாச்சாரம் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு நாம் ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் ஒத்துழைப்பு வழங்குவோம். ஜனாதிபதி தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். கள்வர்களை கைது செய்வதாக கூறிய தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான தரப்பினர் ஆட்சிக்கு வந்தனர். எனவே தேர்தலால் வாக்குறுதிகளை ஜனாதிபதி தாமதமின்றி நிறைவேற்ற வேண்டும். மக்களின் சொத்துக்களை கொள்ளையிட்டவர்கள் பாரபட்சமின்றி சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அதற்கு நாம் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவோம். இவ்வாறு பந்துலால் பண்டாரிகொட தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் PL Nishantha இது குறித்து கருத்து தெரிவிக்கையில், வளமிக்க எதிர்க்கட்சி ஒன்று அவசியமாகின்றது. மக்கள் பொருத்தமானவர்களை தெரிவு செய்வார்கள். 100க்கு 3.5% வாக்குகளை பெற்றிருந்த Anura Kumara அவர்கள் 43% வாக்குகளினால் நாட்டின் ஜனாதிபதியாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டார். அதேபோல் 69 லட்சம் வாக்குகளினால் தெரிவு செய்யப்பட்டிருப்பவர்களுக்கும் 2.5 வாக்குகளையே பெற்றுக் கொண்டனர். இதனூடாக பல விடயங்களை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நாட்டின் எதிர்க்கட்சியை தெரிவு செய்வது மக்களின் கைகளிலே தங்கியுள்ளது. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியின் தாங்கள் இந்த நாட்டின் எதிர்க்கட்சியினர் என்று எண்ணுகிறார்கள். நாம் சிறந்த வேலை திட்டங்களுக்கு தேர்தலில் முன்னிலையாவோம். நாட்டு மக்கள் இன்றி அபிவிருத்தி சார்ந்த மாற்றங்களை எதிர்பார்க்கின்றனர். இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்திய வெளியுறவு அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரின் அழைப்பை ஏற்று பிரதமர் நரேந்திர மோடியுடன் கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி Anura Kumara தனது முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயத்தை புதுடில்லிக்கு மேற்கொள்ளவுள்ளதாக Colombo அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் Anura Kumara Dissanayake வை நேரில் வந்து சந்தித்த முதல் உயர் பதவியில் உள்ள வெளிநாட்டு பிரமுகர் ஜெய்சங்கர் தான். Colombo இல் உள்ள இந்திய தூதரகம் ஒரு அறிக்கையில், இந்தியாவின் அண்டை நாடு முதல் என்ற கொள்கைக்கு ஏற்ப பரஸ்பர நன்மைக்காக நீண்டகால கூட்டாண்மையை மேலும் ஆழப்படுத்த இரு நாடுகளின் பகிரப்பட்ட உறுதிப்பாட்டை ஜெய்சங்கரின் வருகை அடிக்கோடிட்டு காட்டுகிறது என்று குறிப்பிட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது இலங்கையில் இந்திய நிதியுதவி திட்டங்கள் மற்றும் அதன் முன்னோக்கி செல்லும் பாதை குறித்தும் ஜெய்சங்கர் விவாதித்தார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமைச்சர் ஜெய்சங்கர் ஜனாதிபதி திசாநாயக்கவுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு புதுடில்லிக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். முதல் பயணம் இந்தியாவுக்கு செல்வது இலங்கையின் முன்பு இருந்த அரசு தலைமைகளின் வழமையாக இருந்தது. Anura Kumara முதலில் புதுடில்லிக்கு பயணம் செய்வதன் மூலம் முனைய ஜனாதிபதிகளின் இந்த நெறிமுறையை பின்பற்றுவார் என சில அதிகாரிகள் கூறுகின்றனர். தேதிகள் இன்னமும் இறுதி செய்யப்படாத போதிலும் ஜனாதிபதியின் முதல் வெளிநாட்டு பயணம் நவம்பர் 14ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னரே இருக்கும் என்று கூறப்படுகிறது.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியவற்றுக்கு இடையேயான தேர்தல் கூட்டணி இனி நடக்க வாய்ப்பு இல்லை என்று தெரிய வருகிறது. அவை ஒவ்வொன்றும் வரவிருக்கும் பொது தேர்தலில் போட்டியிட வெவ்வேறு வியூகங்களை திட்டமிடுவதாக கூறப்படுகிறது. செப்டம்பர் 21ஆம் தேதி நிறைவடைந்த ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்ததை தொடர்ந்து பொது தேர்தலை கருத்தில் கொண்டு பெரிய அளவிலான தேர்தல் கூட்டணிக்காக இரு கட்சிகளையும் ஒன்றிணைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க பதவி விலக வேண்டும் என Sajith Premadasa தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. இது இரு கட்சிகளையும் இணைக்க தடையாக இருந்தது. இப்போது ஜனாதிபதி தேர்தலில் விக்ரமசிங்கவை ஆதரித்த கட்சிகளுடன் இணைந்து கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் பெரிய அளவிலான கூட்டணியை அமைக்க ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. அதன்படி திரு அனுர பிரியதர்ஷன யாப்பா தலைமையிலான பொதுஜன எக்ஸத் பெரமுன எனப்படும் மக்கள் கூட்டமைப்பு மற்றும் மகாஜன எக்ஸத் பெரமுனவின் தலைவர் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான கூட்டணி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து போட்டியிடும் என்று தெரிய வருகிறது. அதே நேரத்தில் அன்னம் சின்னத்தில் செயற்படும் உத்தேச புதிய கூட்டணியான புதிய ஜனநாயக முன்னணிக்கு கேஸ் சிலிண்டர் சின்னத்தை ஒதுக்குவது தொடர்பாக நேற்று தேர்தல் ஆணையத்திடம் கலந்துரையாடல் நடைபெற்றது. விக்ரமசிங்க சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளராக கேஸ் சிலிண்டர் சின்னத்தை பயன்படுத்தினார். ஆனால் கேஸ் சிலிண்டர் இதுவரை எந்த அரசியல் கட்சிக்கும் தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்பட்ட சின்னம் அல்ல. ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் ஒரு அரசியல் கட்சி உருவாக்கத்தை பதிவு செய்ய முடியும். ஆனால் ஏற்கனவே இருக்கும் கட்சிக்கு புதிய சின்னத்தை ஒதுக்கலாம். ஆனால் கேஸ் சிலிண்டர் சின்னத்தை நாம் கோரியுள்ளோம் என்கிறது புதிய ஜனநாயக முன்னணி. கேஸ் சிலிண்டர் கடந்த ஜனாதிபதி தேர்தலேயே காற்று போன பலூனாக மாறிவிட்டது. அதை பிடிக்கவும் போட்டியா? அமைதியான, பல்லின, பசுமையான மற்றும் வளமான இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு சர்வதேச சமூகம் இலங்கைக்கு ஆதரவளிக்க வேண்டும் என நோர்வே ராஜதந்திரியும் முன்னாள் அரசியல்வாதியுமான ஹாரிக் சொல்ஹெய்ம் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake தெரிவு செய்யப்பட்டு 2 வாரங்களே ஆனதாகவும், ஆனால் அவர் அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தியதாகவும் எரிக் சொல்ஹெய்ம் வெளியிட்ட செய்திகள் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்த போது, Anura Kumara ராஜதந்திரத்தை சரியாக புரிந்து கொண்டார். முதலில் இந்திய தூதரை சந்தித்தார், அதன் பின்னரே சீன தூதர். அதன் மூலம் இலங்கைக்கு இந்தியா மிகவும் முக்கியமானது என்று குறிப்பால் உணர்த்தினார். பின்னர் அவர் மேற்கு ரஷ்யா மற்றும் பல இடங்களிலிருந்து தூதர்களை சந்தித்தார். சத்தியப்பிரமாணம் செய்த உடனேயே அவர் தமிழ் மற்றும் முஸ்லிம் அரசியல் மற்றும் மத தலைவர்களை சந்தித்து ஆசி பெற்றார். Anura Kumara ஊழலற்ற மக்கள் அரசு அதிகாரத்திற்கு கொண்டு வருகிறார். அமைச்சர்களுக்கான சொகுசு கார் கொடுப்பனவுகளை குறைப்பதன் மூலம் தலைவர்களுக்கு மிகவும் அடக்கமான வாழ்க்கை முறையை அவர் பரிந்துரை செய்கிறார். இவை எதுவும் இலங்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்காது, அனைவரையும் அமைதிப்படுத்தாது. மேற்கு ராஜதந்திரிகள் மத்தியில் ஒரு Anura Kumara என்ற இடதுசாரி தலைவர் மீது சந்தேகம் உள்ளது. ஆனால் இது நிச்சயமாக ஒரு நல்ல தொடக்கமாகும் என்று தெரிவித்துள்ளார். சங்குக்கு சங்கு ஊதியது போலதான் இதுவும் முடிய போகிறது.
பல முன்னாள் அமைச்சர்களுக்கு Colombo இல் வழங்கப்பட்ட அரச பங்களாக்களை அவர்கள் காலி செய்துவிட்டு போய்விட்டார்கள். ஆனால் அவை வெறுமையாக இல்லை. அமைச்சர்களால் காலி செய்யப்பட்ட பங்களாக்களில் பல நிறுவனங்களின் உடைமைகளை நிறைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் வந்து பொருட்களை எடுத்து செல்லும் வரை இந்த பங்களாக்களை அரசால் ஏற்றுக்கொள்வது தாமதமாகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமைச்சர்கள் இதுவரை காலமும் வெவ்வேறு நிறுவனங்கள் கொடுத்த பொருட்களை வைத்து ஆடம்பர வாழ்வு நடத்தியது இதன் மூலம் தெரிய வருகிறது. கடந்த அரசாங்கங்களில் அமைச்சர்கள் மக்கள் வரி பணத்தில் ராஜபோக வாழ்க்கையை தான் நடத்தியுள்ளார்கள். பாவம் அந்த அமைச்சர்கள் இனி அந்த ஆடம்பர பொருட்களை இலவசமாக பெற முடியாமல் என்ன செய்ய போகிறார்களோ தெரியவில்லை. அமைச்சர்களின் பங்களாக்களில் விட்டு சென்ற பொருட்களை காலிமுகத்திடத்தில் வைத்து கண்காட்சி நடத்தலாமா என்று அதிகாரிகள் சிலர் வேடிக்கையாக ஆலோசனை கூறியுள்ளார்கள். அமைச்சர்களின் பங்களாக்களில் இருக்கும் பொருட்களை உடனடியாக ஏற்றுக்கொள்ளுமாறு அமைச்சு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு எழுத்து மூல அறிவித்துள்ளது. அமைச்சர்கள் பலர் பல அரசாங்க நிறுவனங்களை வைத்திருப்பதால் அந்த ஒவ்வொரு நிறுவனங்களிலுமிருந்து நாற்காலிகள், மேஜைகள், தொலைக்காட்சிகள் போன்ற தளவாடங்களை அவர்கள் அரச பங்களாக்களுக்கு கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட அரச பங்களாக்களில் இதுவரை 10 பங்களாக்கள் மட்டுமே கையளிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு வட்டாரங்கள் தெரிவித்தன.